நீங்க எந்த ஆளெல்லாம் பிடிச்சி போய் பேசுறீங்களோ அவங்கள அவன் மடக்கி மடக்கி உங்கள்கிட்ட உங்களுக்கு எதிர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு 20 நாளையில தகுதியான ஒரு ஆளை உங்களுக்கு காட்டி அதை உங்களுக்கு மீட்டி தாரேன். பணம் வேணுமா சொத்து வேணுமா? சொத்து வாங்கி தாரேன். போயிட்டு வரலாம்.
சாமி 20 நாள் பத்து வரணும்.
ஆமா, மறைமலை நகர் கால் வா.
இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா.
ஓ ஓ உள்ளத்துக்குள்ள தேவையில்லாம உடல்நிலை சரியில்லைன்னு ஒரு குழப்பம் இருக்கு. என்னமோ நமக்கு பண்ணுது, வெளியே சொல்ல முடியல அப்படின்னு உன் மனசு சொல்லுது. ஆனா குணமாக மாட்டுக்கு, ஏதோ நம்மளை பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு நீ ஃபீல் பண்ற. ஓ கால் விட்டுவா. உங்க இடத்த வித்து தந்துருதோம்னு சொன்னேன்.
வித்து கொடுங்க.
நீங்க 80 லட்சத்துக்கு கேட்டீங்க. இப்ப எவ்வளவுக்கு வித்துருக்கிய?
இருக்கிறது 60 லட்சத்துக்கு 66 லட்சத்துக்கு கேட்டு முடிவாயிருக்கு. இன்னும் பாதி இடம் கிடக்கு. 4 ஏக்கர் 59 சென்ட் தனியாக கிடக்கு.
அதையும் வித்து தாரேன். 3 மாசம் டைம் ஆகும்.
சரி
இப்ப வித்ததை தை மாசம் பத்திரத்தை நிறைவேற்றி தந்துருந்தேன்.
சரி.
இந்தா ஜெயிச்சு வாங்க, கோயிலுக்கு கட்ட வேண்டியதை கட்டிருங்க. வா பக்கத்துல சொல்லுடா,
ரொம்ப உடம்பு சரியில்லாம.
அவளை இங்க கூட்டுவா, உடனே சரியாக்கி தரேன்.
பேர் ராஜு.
வெற்றி உண்டு.
முடியாம மேலெல்லாம் ஊருக்கு பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு ஊரு.
இந்த கனியை அறுத்து தேக்க சொல்லு, சரியா போயிருப்போம். கருப்பசாமிக்கு அப்படியா? சங்கரன் கோயில் சென்னை.
சென்னையில போய் உட்காருங்க.
என்னம்மா வேணும் உனக்கு? உன் பையனுடைய நிலையை பார்த்தேன். தகாத நட்புல சேர்ந்துருந்துகிட்டு இருக்கான். இப்பமே வேற வழியில போய்கிட்டு இருக்கான். புரியுதா? போலீஸ் விசாரிக்கக்கூடிய நிலைமை இருக்கு. காப்பாத்தி தரேன். இப்படி அருவாகத்திய தூக்காம பய மாட்டேன். வா பக்கத்துல
எல்லாரும் அமைதியா கீழே உட்காருங்க.
போயிட்டு வா.
பக்தர்கள் கீழே உட்காருங்க.
அதே சங்கரன் கோவில் எல்லை விவசாயம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? வாப்பா, எங்கடா இருக்கு? கால் வந்துட்டு வா.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் எல்லையில மாடசாமி இருக்கார. 3 வருஷ காலமா இடம் தோந்தமான மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். அதுல போலீஸ் கேஸ் வழக்கெல்லாம் சந்திச்சு மீண்டும் தீர்ப்பாகலேன்னு சொல்லி வேற என்னைய பார்க்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வா.
எல்லாரும் கீழே உட்காருங்க. சங்கரன்கோவில் தவிர எல்லாரும் அமைதியா இருங்க, சத்தம் போடாதீங்க. கூப்பிடுற ஒரு கவனமா கேட்டு வாங்க.
வேற என்னப்பா வேணும்? அந்த வீட்டுல வெட்டுக்குத்து நடக்குமே, ஏத்துக்கிடுவியாடா? சும்மா சாதாரணமா கேட்கியே என் பூர்வீகத்து வீடு வரணும்னு. எத்தனை வில்லங்கம் சண்டை வந்துகிட்டு இருக்கு. இல்லே என்கிட்ட வரத்தை வாங்கிட்டு போய் மாட்டலாம்னு நினைக்கியா? கண்ணை மூடுறா. இந்தா உன் பங்கா வந்து சேர்ந்துரும் போ. ஜெயிக்கிறேன். நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு நான் பெத்த பிள்ளைய திருத்தி கொடுன்னு காட்டு வந்தது யாரு? என்ன உங்க பையன் எங்க இருக்கான்? பொண்ணு எங்க இருக்கா? கால் வந்துட்டு வா. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். உன் பிள்ளையினுடைய உள்ளத்தை பார்த்தேன். இருதார யோகம் உள்ள பிள்ளை. அதனால மனத்தால ஒரு எண்ணமும் வாழ்க்கையால ஒரு எண்ணமுமாக வாழ வேண்டிய நிலைமையில பிறந்திருக்கான். இப்ப அவ உள்ளத்துக்குள்ள தவறான ஒரு பழக்கம் அன்பு இருக்கு. அதை திருத்தி வெளியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வாப்பா ஓடியா வெற்றியாக்கி தரேன். திருப்பூர் விறுவிறுன்னு அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். திருப்பூர்
திருப்பூர் வாங்க, திருப்பூர் பக்தர். சங்கரன்கோவில் அப்படியே அமைதியா கீழே உட்காருங்க. திருப்பூர் மட்டும் வாங்க, கவனமா கேட்டு வாங்க.
கால் வந்துட்டு வரலாம். நம்ம இஷ்டத்துக்கு நடத்துவோம் போ.
திருப்பூர் மட்டும் வாங்க, மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க. அமைதி அமைதி, பக்தர்கள் அமைதியா இருங்க. சொல்றதை கேட்டு கவனமா வாங்க.
காலில் விழுந்துட்டாரு. அடுத்து உங்களை கூப்பிடுறேன். நில்லுங்க, எங்கேயும் பேராங்க. அது இப்ப செய்ய வேண்டாம், மாத்திக்கிடுவோம். காலில் வந்துட்டு வரலாம். ஏமா நின்னுமா.
உள்ள உள்ள ஐயா சொல்லியே தவிர ஊர் வேற ஊர் நிக்காங்க. உங்களுக்கு தான் வாக்கு கட்டாயம் பார்த்துக்கோங்க. எந்த ஊர் அந்த ஊர் மட்டும் வாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு வாக்களிக்க வீட்டுக்கு போவீங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க எல்லையில அம்மன் மாரியம்மன் காளியம்மன் எல்லைகள் வருது. இருக்கிறாங்களா? இப்போது 3 ஆண்டு காலங்கள் உங்களுடைய பணங்கள் தேவையில்லாம நஷ்டமும் மனவேதனையும் நடந்திருக்கும். ஒரு பிள்ளையை நினைச்சு உள்ளத்துல குழப்பமும் மன திருத்தம் ஏற்படணுங்கிற வேதனையும் உள்ளத்துல இருக்கு. இவைகள்லாம் மாத்தி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல? வேற என்ன வேணும்?
கல்யாணம்.
கண்ணை முடிக்கா. என்ன கருப்புசாமி நீங்க வரீங்களே? யாரு? முருகப்பெருமானுடைய வேலு வருத வீட்டுல வச்சிருக்கீங்களா? கால் வந்துட்டு வா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா. பங்குனி உத்தரத்துக்கு பின்பு வரக்கூடிய ஜாதகத்தில் மன்னவன் வருகிறான். வெற்றி அடைகிறோம். ஆழ்ந்த சிந்தனையோடு அமைதி பெறுவோம். வருக. புண்ணியமடைந்து வாப்பா. வா மகளே, கள்ளமில்லாது வாழ்வாய். வாழ்க.
கொஞ்சம் உடம்புக்கு தொந்தரவு எனக்கு.
யாருக்கு கண்ணமுடைய நின்னாச்சு போ. பாக்காண்டானுமே
இல்லைங்க, பொண்ணுக்கு டாக்டருங்க, டாக்டர் மாப்பிள்ளையா.
வரும், நிச்சயமா வருது. மகிழ்ச்சியோட கூட்டு வந்துருங்க கணவன் மனைவி ரெண்டு பேரையும்.
இப்போ ஒரு ஜாதகம் வந்திருக்குதுங்க சாமி, பார்க்க வரேன்ட்டு இருக்கிறாங்க தை மாதம்.
1 2 3 4 5 6 7 பொறுத்து தான் இருக்கு.
டாக்டர் மாப்பிள்ளைங்க வேண்டாம்.
வேண்டாம். கருப்பசாமிக்கு குழந்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? யாருக்கு குழந்தை? பொண்ணுக்கு குழந்தை வேணுமா?
பொண்ணுக்கு உடல்நல இது சரியில்லை, வருமானம் சரியில்லை. ஏன்னா ஒவ்வொரு ஆளா தான் வரணும், எல்லாத்துக்கும் ஒரு சொல்ல முடியாதா? தட தடன்னு கழித்து வரீங்க. யார்
உடல்நிலையும் மனநிலைகளையும் சரி பண்ணி தந்தா போதுமாப்பா? கால் வந்துட்டு வா.
கவனம்
ஏய் இந்தா, செய்வன கோளாறு கிடையாது. இந்த கனியை கொண்டு கூட காப்பாற்றப்பட்டுருவேன்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
திருப்பூர் அரிசி கடை. கால் வந்துட்டு வாடா.
வர வர
இடிக்காத இடிக்காத இடிக்காத. தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக மாட்டேங்குன்னு வருத்தப்படுறேன். அதே மாதிரி இதே தொழிலை வளமாக்கி தரேன். இன்னொரு பிரான்ச்சும் உனக்கு ஓப்பன் பண்ணி தரேன். வேற என்னடா வேணும்? கடனை தீர்த்துருவோம். இந்தா நிம்மதியாரு மகனே. ஊத்துக்குழி நெய், நெய் வியாபாரம். நெய் உங்க ஊர்ல நெய் விற்காங்களா? புரிய மாட்டிய. நீ எந்த ஊரியா? இது யாரியா? உங்க ஊர்ல நெய் உண்டாயா? ஃபேமஸ். கால் வந்துட்டு வா.
இதெல்லாம் இருக்க முடியாது. அங்க போப்பா.
வாங்க, கவலைப்படு, வாங்க, வழி விடுங்க தம்பி, வழி விடுங்க, அப்படியே போட்டோம்.
வாங்க விறுவிறுனே.
வெளியே போயிருங்க. போட்டோ
உன் டாக்குமெண்ட் பத்திரத்தை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
அதை வெளியில போயிருங்க.
அதை தீர்த்து உங்களுக்கு சாதகமா நடத்திருந்தா போதுங்களா? 60 நாள்ல வெற்றியாக்கி தரேன். இப்படி
பூமியை விற்கணும் சாமி.
கடனே கட்ட முடியாது.
வாக்கு
பூமியை விற்கணும் சாமி. ரெண்டு இடம்
நீ ஒரு ரேட்டு பேசுவ, உன் பொண்டாட்டி ஒரு ரேட்டு பேசுவா. எவ்வளவுக்கு விற்கணும்?
50 லட்சத்துக்கு போகுது சாமி.
50 லட்சம். 46 லட்சத்துக்கு விற்கும். போ, ஓடிப்போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தாராபுரம் தாராபுரம்
எல்லா ஊருக்கு நிக்காதீங்க, வழி விடுங்க. வேற ஊருக்கு வாக்கு வாங்கிட்டோம்.
தாராபுரம் கருப்பராயன் கோயில் எங்க இருக்கு? வாடா காண்ட விட்டு.
எல்லா ஊருக்கு நின்று எப்படி அடுத்தாலும் வர வேண்டாமா?
தாராபுரம்
நீங்க தான்
பொண்டாட்டி பிள்ளை எங்கடா இருக்காங்க? இப்ப அவங்கள உன்னோட சேர்த்து வச்சா போதுமா? காலில் விட்டு வா.
போறதுக்கு வந்து தடை முடிச்சோம்.
உன் பொண்டாட்டி வீட்டுல நீ சரி வருவியா வரமாட்டியான்னு சோசியம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், அதுக்கு பிறகு சேர்த்து வைப்போம்னு நினைக்கிறாங்க. அதை மாத்தி தாரேன். காலில் விட்டு வா.
ஒரு அழகு தான் ஒருத்தருமே கவலை மாட்டேங்கிறாங்க.
வா, வேட்டையை அவுத்து தோல்ல போட்டுக்காப்பா. இந்தா பொருத்த முன்னாட்டியோட என்னைய வந்து பாப்பீங்க. போங்க. தாராபுரம் பெண்ணடியாள் இந்தாடா கடந்து ஓடுறா.
வாங்க,
கால் வந்துட்டு வா மகளே.
அங்க அங்க
குழுக்க விழுந்து எங்கேயா விழுந்து வந்துடக்கூடாது, நேரம் சாமிட்டே விழுந்து வந்துருங்க. யாருமா அது
நங்கையா
அப்படின்னா?
வீட்டுக்காரோட அக்காவுங்க.
அதனால நங்கையாகும் உங்களுடைய கொங்கு நாட்டு பாசை, கொங்கு தமிழ் பார்த்தீங்களா?
அவங்க நாங்க அண்ணின்னு சொல்லுவோம். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
செந்தமிழே எங்க இருக்கிறாய் வருக.
எனக்காக வாழ்றவங்கள.
வாங்க பக்கத்துல உட்காரு. கண்ணீர் வடிக்காத. அழுதவங்க என்னைய பார்க்காதவங்க வெளியே போயிருங்க.
சரி சரிங்க சரி
எங்க நாங்கெல்லாம் அழுது முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
சரி சரி சரி.
பக்கத்துல வாங்க. என்ன செய்யணும் மகளே உனக்கு?
என் பையனை திருத்தி நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்.
இப்ப ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் அவனை கட்டுப்பட வச்சு ஒரு ரூட்டுக்கு கொண்டு வந்து வாழ வச்சு தந்துடுறேன்.
கொஞ்சம் பரவாயில்லைங்க. சரி.
கால் வந்துட்டு வா.
வீட்டுக்காரருக்கு தொழில முடக்கி போட்டாங்க, என்னையும் படுக்க வச்சு போட்டாங்க.
அந்த தொழிலை இப்ப தொட்டது தொடங்கக்கூடிய நிலைமை வந்தாச்சு.
சரிங்க
வண்டி தந்தேன், வண்டி வாகனமும் தாரேன்.
சரிங்க. கடனை கட்டணும், கடன் இல்லா வாழ்க்கையை கொடுங்க ஐயா.
இந்த உன் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். கடனே கிடையாது செல்ல மகளே.
சரிங்க.
புடி வாமா,
இன்னொரு நங்கையா வாய் அனாதையா இருக்கிறானுங்க, அப்பா அம்மா இல்லாத.
இங்க கூட்டு வந்து நான் கல்யாணம் முடிச்சு வைக்கேன்ப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருநெல்வேலி சீமையிலே
திருநெல்வேலி வாங்க, திருநெல்வேலி.
எந்த ஊரு? எந்த ஊரு? திருநெல்வேலி.
கேட்டையா? பிராஞ்சேரி 1 2 2 3
கொஞ்சம் கவனமா கேட்டு வாங்க.
கயத்தார் ரூட்ல கோயில்பட்டிக்கு ஒரு ரூட்டு. பிராஞ்சேரி, பில்சேரி, பிராஞ்சேரி, பாளையங்கோட்டை. வா, கால் வந்துட்டு வா.
பக்கத்துல நின்று பக்தர்கள் கீழே உட்கார வச்சிருங்க பக்தர்கள்.
நீ பாளையம். இது யாரு? அது யாருடா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ரெண்டு பேரும் ஒன்று பேர் ஒன்று தான் நான் சந்தேகப்பட்டுருவோம்னா. மகளே வா, உனக்கு என்ன வேணும்? உன் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும். ஏன் அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் நடத்தா நீ ஏத்துக்கிட மாட்டியோ? உங்க ஊர் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், ராமசாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்க, இருக்கலாம். கால் வந்துட்டு வா. ஏக்க என்ன எனக்கா நச்சடிக்கிய?
திருநெல்வேலி தாளம் மற்ற எல்லாரும் போய் உட்காருங்க.
டேய், அந்த கொடையை கொண்டு பா சப்பரம் அலங்காரத்துக்கு. இப்பமே கொண்டு போயிரு. பையன் கல்யாணம் மாசி சிவராத்திரிக்கு பிறகு நடக்கும். நல்ல இடத்துல பெண் வரும், சொந்த பெண் வேண்டாம். அவன் சொல்றதை நீ கேட்காத, உன் சொல்ல அவனை கேட்க வைக்க. ஓடிப்பா பாளையங்கோட்டை.
பொண்ணுக்கு விளக்கு.
அடுத்து
சரி.
இங்க வேண்டாம், அங்க விழுத்து வா.
பின்னாடி போய் நில்லுங்கம்மா.
அது திருநெல்வேலி கிடையாது, அப்படித்தானே? என்னப்பா பணம் வேணுமா உனக்கு? கொஞ்சம் கண்ண மூடு. அவளுக்கு பணம் கொடுக்கணும்டா, கொடுத்து விலைக்கிறதியா? எவ்வளவு வேணும்? 10 லட்சம் கேட்கறாங்களா? 10 லட்சத்துல முடிச்சு தரேன். வீட்டு விலைக்கா நல்லா இருப்பா, ஓடிப்பா. கருப்பசாமிக்கு வேற எங்க இருக்கு? அப்படியா? VM சத்திரம். வாப்பா வாப்பா வாப்பா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
பின்னாடி நில்லுங்கம்மா. பின்னாடி நில்லுங்க. பின்னாடி போங்க. இங்க வர முன்னாடி வராதீங்க. பின்னாடி போங்க. பின்னாடி போங்கம்மா. ஏமா பின்னாடி போய் நில்லுங்க. பின்னாடி போங்க. நீ பின்னாடி போனீங்கன்னா
அடிக்கடி நெஞ்சு படபட போறதா எதுக்கு?
பின்னாடி நில்லுங்க.
உனக்கு என்னடா செய்யணும்
ஆள் உட்கார கூட இடம் இல்லை. நீ வந்து நின்று
மகளே? நல்லா புரிஞ்சுக்கா. இவன் வாலிப பையன், தேவையில்லாம அந்த இடம் வழக்கில் போய் நின்னாமுன்னா எதிரி அறவாளை தூக்க தயாரா இருக்கான். கொஞ்சம் பொறுமையாயிரு, சாந்தமா பேசி நான் பிடிச்சி தரேன். 3 மாதம் பொறுமையா இருந்துக்கா. மம்பு பண்ணக்கூடாது, பஞ்சாயத்து பேசக்கூடாது. ஓடிப்போ. கருப்பசாமிக்கு அம்பை அம்பாசமுத்திரம். அம்பதாமுத்திரம் இல்ல, அம்பா சமுத்திரம். நீங்க இல்ல, அம்பா சமுத்திரம். கால் வேண்டாம், நின்னுக்கலாம்.
எந்திரிக்க முடியாது.
சொன்னா கேளுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னா போய் பழவுங்க ஃபர்ஸ்ட்.
திருப்பூரா நீங்க இன்னும் போகாம தான் நிக்கீங்க.
பாப்பா
வா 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 வா, சீக்கிரம் வா, நேரம் ஆகிட்டு
என்னம்மா
பில்லி சோனி இருக்குன்னு பயப்படுறான்.
கண்ண முடியா? பில்லி சுனியமும் இல்ல, செய்வனையும் இல்ல.
பாரு,
கிரக கோளாறால உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. உங்ககிட்ட துட்ட புடுங்கிறதுக்கு கள்ளச்சோசியம் பண்ணி உங்களை குழப்பியிருக்கான். காலில் நின்று பேயமோட வா.
போய் காலையில் போய் விழுந்துட்டா போ. சாமி, எனக்கு இந்த இடத்துல இடுப்பு,
நம்ம
மதுரையில வந்து சப்தம் உள்ள உட்காந்துருக்காங்க.
சரி பாக்குறது
இந்த இடத்துல வலி, இங்கேயும் வலி.
எல்லா வழியும் தீரும். இந்தாப்பா நல்லாரு.
நல்லா.
செய்வன் இருக்குன்னு எவன்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாத. போ அந்தார பொம்பளை அவனை பிடிச்சி ஆட்டு ஆட்டணும் ஆட்டு தப்பே உங்களை.
ஆ சரி, சொல்லை சாமி. ஆமாம், பயப்படுறா.
நல்லாரு, ஒண்ணுமே செய்யாது.
பில்லி சூனியா பில்லி சூனியன்னு பயப்படுவா.
ஓடிப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சந்தன மாரியம்மா வாரா. விக்ரமசிங்கபுரம், விக்ரமசிங்கபுரம் யாருப்பா? பைசில் 1
நீங்க போகல, நீங்க முடிஞ்சு போட்டு.
1 வந்தாச்சா?
ஐயா,
என்ன வாரேன் என்ன வாரேன்? என்னப்பா பேச்சியம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு?
இன்னும் இல்ல.
பேச்சியம்மன் கோயில் எங்க இருக்கு? கால் வந்துட்டு வா.
போங்க ஐயா,
உட்காருங்க, உள்ள
ஏமா நீங்க வழி நிக்காதீங்க, உள்ள போங்க நீங்க. ஏன் வழி நின்னுட்டு இருக்கீங்க? ஏமா நீங்க வழியில உட்காந்துருக்கீங்க?
வீடு இடம் சொந்தமான பகையும் பிரச்சனையும் இருக்கு. இருந்த சொத்துக்கள்லாம் இழப்பும் வேதனையும் நடந்திருக்கு. வேற என்ன வேணும்? பக்கத்துல வா. ஏப்பா கொஞ்சம் அமைதியா இருங்களேன். கருப்புசாமி கொஞ்சம் அமைதியா இருங்க. கருப்புசாமி ஆம்பளை பையன் பிறப்பான். சொல்லமாட சாமி பேரு விடுவியாமலா? அப்படித்தானே? வீட்டுக்கா ஏம்னா நான் வரம் கொடுத்தாலும் அந்த சாமி கோவிச்சுக்கிடும். அவர் பேரைய வச்சுக்கா. அறுவை சிகிச்சை லேப்ரோஸ்கோபி உனக்கு வந்து கம்ப்யூட்டர் மூலமா தான் அபிஷேகம் நடக்கும். வேற எந்த ஆபத்தும் வராது. பக்கத்துல வா, நெருங்கி வா. இந்தா வெட்டி ஆயிட்டு வா, போயிட்டு வா.
வீடு வீடு இருக்கு, வீடு இல்லையா சாமி?
இந்த அடுத்த தை மாதம் சொந்த வீட்டுல இருப்ப. ஓடிப்போ. காஞ்சிபுரம் கணவன் மனைவி. காஞ்சிபுரம்
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்.
கணவன் மனைவி.
போங்கம்மா.
கணவன் மனைவி.
காஞ்சிபுரம்
அவ்வளோ எங்கப்பா?
நீங்க நில்லுங்க.
வீடு காலி பண்ணாம ஒருத்தன் பிரச்சனை பண்ணி இருக்கிறான் சாமி.
வரேன் வாப்பா, உட்காரு. அழுதுகிட்டே இருந்தா என் பக்கத்துல இருக்கக்கூடாது. தைரியமா இருக்கணும், பரிபூர்ண நம்பிக்கையோட இருக்கணும். வாங்க. ஒரு நாள் கூட நிம்மதியா நீ தூங்க மாட்டேங்கியான். அதனால சரியான உணவு செல்லவில்லையா. மனோதத்துவ அடிப்படையில் நீ பாதிக்கப்பட்டிருக்க. இந்த நிலையிலிருந்து உங்களை மீட்டி தாரேன். வீட்டுல ஒரு பையன் குடியிருந்துகிட்டு ரொம்ப விரட்டினா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு உங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கான். அவனை வெளியேற்றி உங்களை குழப்பம் இல்லாம ஆக்கி தாரேன். கால் வந்துட்டு வாங்க.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அங்க உட்காருக்கா, நீனு உட்காருக்கா அப்படின்னால
உட்காருங்க.
வேற என்னப்பா வேணும் செல்ல ஐயா?
உட்காருங்கம்மா, ஃபர்ஸ்ட் நிக்காதீங்க யாரும், உட்காருங்க எல்லாம்.
கடன் தீரணுமாப்பா, கடன் இருக்கணும், வியாபாரம் நிறைய பெருக்கணும்.
வியாபாரத்தை இப்ப பெருக்கி தாரேன்,
போலீஸ்ல சொல்லியிருக்கிறோம் ஐயா, அவங்களே நீங்களே காலி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நான் காலி பண்ணி தாரேன், நீ கவலைப்படாத. கருப்புசாமி இந்த கனியை கொண்டு வை, அந்த எரும மாடு வெளியேறிடும்.
சரி சாமி, சரி சரி.
ஓடிப்போ.
அந்த வீட்டில் வைக்கட்டா சாமி இது? இல்லை நம்ம வீட்டில் வைக்க?
ஆமா, நம்ம அந்த வீட்டுல வைக்கணும்.
அந்த நம்ம காலி பண்ண வேண்டிய வீட்டில் வைக்கட்டா?
நான் முடிச்சு தரேன்.
பிரசாந்த் ரெண்டாவது பையனுக்கு சாமி கல்யாணம்.
இன்னொரு 20 நாள் தானே டைம் இருக்கு, பொறுத்துக்காங்களேன்.
சரி சரி, வியாபாரம்
சரியா? வெற்றியாகும். 6 மாதம் வர அவங்க கொஞ்சம் ஒன்று தர மாட்டாங்க. அவங்க ரெண்டும் நல்லா இருப்பாங்க. நம்மகிட்ட அண்டர்ஸ்டாண்டிங்காக வர மாட்டாங்க. பொறுமையா இருங்க, நான் முடிச்சு தரேன். டைம் வந்தாச்சு, சந்தோஷமா இருங்க போய்.
சரி சாமி.
கருப்பசாமிக்கு திண்டிவனம்,
திண்டிவனம்
திண்டிவனம் சொல்லுங்க
திண்டிவனம் வாங்க, திண்டிவனம் பக்தர்கள்.
வாப்பா. திண்டிவனமா? திண்டிவனத்துல திண்டிவனமா? திண்டிவனத்துல எந்த கிராமம்?
கூட்டேரிப்பட்டி கேணிப்பட்டி
1 2 3 4 5. திண்டிவனத்துல இருந்து காஞ்சிபுரம் வரக்கூடிய ரூட்ல தானே இருக்கு. ஓ, நீங்க லெப்ட்ல வரீங்க. கால் வந்துட்டு வா. என்னப்பா வேணும்?
கஷ்டமா இருக்குது.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இருக்கிற பணங்கள் இழப்பும், தொழில் செய்ய முடியாத மனவேதனையும், உறவினர்களுக்குள்ள மனக்குழப்பமும், பொல்லாத கடன்களும் இப்ப சுமந்துக்கிட்டு இருக்கலாம். இதுக்கு கிரகங்கள் காரணம். இதுக்கெல்லாம் ஒருத்தர் செய்வனை வச்சு நடக்க போறது ஒண்ணுமே கிடையாது. வீணா குழம்ப வேண்டாம். உங்க எல்லைக்குள்ள முனீஸ்வர சாமி வாராரு, என் தங்கை மாரியம்மையும் வாரா. இந்தா காப்பாத்தித்தாரேன், வெற்றி அடைவேன்.
இந்த விபூதியை கொண்டு கொடு, சரியாயிருவா. போ. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. விழுப்புரம்.
விழுப்புரம் பக்தர் விழுப்புரம்.
என்ன திண்டிவனமும் வருவீர், விழுப்புரம் வருவீரோ? நான் மாவட்டத்துக்கு வரல.
விழுப்புரம் பக்தர் வாங்க. விழுப்புரம்,
விழுப்புரம்.
விழுப்புரம் வாங்க.
பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? வாப்பா. என்னப்பா செய்யணும்?
இல்லை, கல்யாணம் பண்ணி கொடுத்து வாழாம இருக்கு சார். வாழ வைக்கணும் மனசு.
அந்த வாழ்க்கை ஒண்ணு சேர்த்து வச்சா போதுமா? 3 மாதம் கால அவகாசம் இருக்கு, பொறுமையாரு. என்னை 2 முறை பார்க்கவா, சரியாக்கி தரேன். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. விழுப்புரம் எல்லை மலையனூர் பகுதி யாரு? அங்காளம்மன் வராள. அங்காளம்மன் கோயில் யார் பக்கத்துல இருக்கு வீடு? நீங்க எந்த ஊரு? நீங்க இல்ல, மலையனூரா? மலையனூர் தான் வா. நான் மலையனூர்னு சொல்லிட்டோம்ல, வரலாம்.
ஐயா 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 ஐயா.
பிறகு செஞ்சு எடுத்துக்கலாம். நீங்க அங்கே வெண்ணிதானா? சின்ன பிள்ளை பேசாத, ஐயோ பாவம். வாங்க உட்காருங்க. ஒரு பிள்ளை அரசு உத்தியோகத்துக்கு போவோம், புரியுதா? இப்போதைக்கு நீ பார்க்குற தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. உடல்நிலை சம்பந்தமான மனக்குறைகள் தோன்றும். இவைகள்லாம் நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? அரசு உத்தியோகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டேன். பக்கத்துல வா. இந்த வருஷம் நல்ல மதிப்பெண் பெற்று வருவாய். தாமச குணமுடையவன், சுறுசுறுப்பாக்கி தாரேன். பக்கத்துல வா, வெற்றி அடைவாய். வா பக்கத்துல. வேற என்னமா வேணும்? இவராசிப்படி உங்களுக்கு பணம் நிறைய வரும். நல்லா இருங்க. கர்மசாமிக்கு. சிவகங்கை எல்லை மானாமதுரை,
மானாமதுரை.
தேனா மதுரை, மானாமதுரை. வர அங்கேயே வந்துருந்தேன். கால் வந்துட்டு வரலாம். எல்லாரும் ஒன்று போல கால் வந்துட்டு வா. எந்த ஊரு? வர வர.
ஏய் உட்காரு,
உட்காரு. அம்மா சொல்லிட்டால உட்காரு.
நீ உட்காரு, வாங்க.
வாமா, ஒரு வீடு கட்டுற சம்பந்தமா உனக்கு பணம் தாரேன், கட்டி மாளிகையா இருந்து வாழ்ந்துக்கா. ஒண்ணு, ஒரு வேலை வாய்ப்பு இந்த வருஷத்துல உனக்கு கிடைக்கும். அதுக்கு பணம் செஞ்சு வேணுமா கருப்பசாமியா வாங்கி தருமான்னு ஒரு சந்தேகம். இந்த நாட்டுல என்னடா அப்படி சொல்ல மாட்டேங்க. நிச்சயமாக அந்த போஸ்டிங் உனக்கு உண்டு. வா மகளே,
காசை வாங்கி கொடுங்க, வியாபாரமே பார்க்கல சாமி.
வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி வீடு கட்டித்தாரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண, என்ன உத்தரவே அதுதானே.
வீடு அப்படியே நிக்குது. ரைட்.
உன் பணம் வந்தாச்சு.
கனி எனக்கு கனி, உங்களைத்தே நினைக்கிறேன்.
பேரன் பிறப்பான் உன் மகன் அடங்கா பிடாரி பயலுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வாங்க வடி குட்டச்சி படி
ஐயோ பல்லு ராத்திரிக்கெல்லாம் சாப்பிடுறியாங்க.
நல்லா இருக்கு. பகல் முழுக்க சாப்பிடல போ.
அவருக்கு வேலை.
அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு யாருக்கோ ஒரு ஆளுக்கு புத்தி சரியில்லாம இருக்கார, யாருப்பா? வாங்க. என்னை ஆண்டி இப்படியெல்லாம் பிடிச்சி அழைக்க அப்படின்னு அவளை பிடிச்சி சண்டைக்கு போடுதான் அந்த ஆளு. என்ன கையை கொண்டாங்க, இந்த காலை பிடிச்சிக்கோ, கண்ணை முடிக்கா, சாமியை கும்பிட்டுக்கான்ல. இன்னொரு தடவை காலில் வந்துட்டாங்க. அம்மா 3 முறை எங்கள் கூட்டுவா சரியாக்கிறேன். என்ன நான் சொல்றது மட்டும் தான் கேட்கணும். 3 முறை கூட்டிட்டு வா, சரியாக்கி தரேன். இந்த கனியை வீட்டில் போய் அறுத்து குடிக்க சொல்லிட்டு மேலே தேய்ச்சி குடிக்க வை, சரியாக்கி தரேன்.
சொந்த வீட்டுக்கு போகணுமா வாடகை வீட்டுக்கு?
சொந்த வீட்டுக்கு போ. இந்தா போயிட்டான்.